ஆம், ரொம்ப முதல்ல நான் சொல்ல விரும்புறது என்னென்னா, என்னுடைய ரிக்வெஸ்ட் என்னென்னா, இப்போது பெரிய ஹீரோ பெரிய ஹீரோயின் இவங்கெல்லாம் பண்ணும் பொழுது அவங்களுடைய படம் இருக்கும், இருந்தாலும் அவங்களுடைய பேரை நம்ம போடுவோம். அவங்களுக்கு பேர் போட வேண்டிய அவசியமே இல்லை, முகம் பார்த்தாலே தெரியும். பட் இவங்கெல்லாம் இப்போ தான் வளர்ந்து வரக்கூடியவங்க. ஸோ எல்லா போஸ்டர்லேயும் பேனர்லேயும் இவங்களுடைய பேரை வந்து நீங்கள் போடணும்னு நான் ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிறேன். ஹீரோ ஹீரோயின் அவங்க ரெண்டு பேருடைய பேர். எனக்கு வந்து இந்த ஆஹ், இந்த படத்தில் வந்து எனக்கு வந்து ஒரு லிரிக் ரைட்டராக ஒரு வேஷம் கிடைச்சிருக்கு அப்படி தான் சொல்லணும். நான் இதுக்கு முன்னாடி என்னுடைய வட்டாரம் படத்தில் வந்து யார் தருவார் இந்த அரியாசனம்ங்கிற பாட்டை நான் எழுதினேன். அதுக்கப்புறம் நான் எதுவும் எழுதலைன்னா என்னுடைய எல்லா படங்களுக்கும் வந்து கவி பேரரசு வைரமுத்து சார் அவர்கள் தான் வந்து எழுதுவாங்க. ஆஹ் அவுகத் மகேந்திரன் வந்து எனக்கு ரொம்ப நாளாக தெரியும். அவர் ரொம்ப துடிப்பான ஒரு இளைஞர். அவர் ரஹ்மான் சார் கிட்ட அவங்க கிட்ட எல்லாம் இருந்திருக்கிறாரு. ஆஹ் அவருக்கு ஒரு விஷன் இருக்கு. ஸோ அவரோட பழகும் பொழுது அவர் என்கிட்ட சொன்னார், இந்த மாதிரி ஒரு பாட்டு கொஞ்சம் ஒரு ஒரு கலோக்கியலான ஒரு சாங் வேணும் அப்படின்னாரு. சரி, எனக்கு வந்து அது ஒரு ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கிட்டு அதை எழுதினேன். அது வந்து கரண்ட்ல இருக்கிற ஒரு சுச்சுவேஷனும் ப்ளஸ் வந்து ஆஹ், அதுக்கு பின்னாடி என்ன இருக்கணும் அப்படிங்கும் பொழுது நான் இதில் வந்து நைன்டீன் ஹண்ட்ரட்ல சென்னை உருவாயிட்டு இருந்த அந்த நேரங்களில் வந்து உங்களுக்கு பிளாக் டவுனில் வந்து வார்த்தைகள் வந்து புழக்கத்தில் இருந்துச்சு. அதாவது அந்த வார்த்தைகளுக்கு உண்டான அர்த்தம் அகராதி எல்லாமே இருக்கு. அந்த மாதிரி ஒரு வார்த்தைகளை வந்து இதில் வந்து பின்னணியில் வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி அந்த வார்த்தைகளெல்லாம் கம் எடுத்து கோர்த்து இந்த பாட்டு வந்து இது பண்ணேன். இது ப்ரொமோஷனல் சாங் தான். இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்ட இந்த படத்தின் இயக்குனர், தயாரிப்பாளர், அந்த அஹ், அஸ்வமித்ரா இசையமைப்பாளர் அவங்களுக்கும் வந்து என்னுடைய நன்றி. அதே மாதிரி அஹ், இந்த வாய்ப்பு கொடுத்த அவுகத் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி. இந்த இந்த மேடைக்கு வந்திருக்கக்கூடியவங்கள்ல இருந்தே உங்களுக்கு தெரியும் இது வந்து அது எந்த மாதிரியான ஒரு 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 அழகான கோர்ப்பு இந்த இடத்துல இருக்கு, இந்த மேடையில் இருக்கு. எல்லாருமே ஒரு பெரிய ஜாம்பவான்கள் இங்கே இருக்கிறது. அவங்களுடைய ப்ரெசன்ஸ் வந்து இந்த படத்துக்கு வந்து ரொம்ப அவசியம். அண்டு டைரக்டரோட நேம் வந்து நல்ல ஒரு வித்தியாசமான பேராக இருக்கு. ஆஹ் இந்த வித்தியாசமான பேரெல்லாம் வந்து ரொம்ப இமிடியட்டாக கவனிக்கப்படும். இந்த படம் வரும் பொழுது அவருக்கு உண்டான ஒரு அடையாளம் வந்து ரொம்ப பெருசாக கிடைக்கும் அப்படின்னு என்னுடைய எதிர்பார்ப்பு. ஆஹ் இந்த புதிய ஹீரோ அண்டு அவங்க சிம்ரன் அத்வானியா ஆல்ரெடி பண்ணியிருக்கீங்களா படத்தில்? பண்ணியிருக்கீங்க, ஓகே. இந்த பொண்ணுடைய கண்ணு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கண் நிறைய பேசுது. ஆஹ் அவங்க இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும். அதே மாதிரி ஆஹ் ஒரு ஹீரோ, அவங்க பேர் ஆதவ், ஆமாம் ஆதவ் கிருஷ்ணா.
ஆதவ் கிருஷ்ணா, இப்போ நான் உங்கள் பேர் என்னன்னு கேட்ட மாதிரி அடுத்த தடவை யாருமே கேட்க மாட்டாங்க. ஆதவ் கிருஷ்ணானா எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரியான படங்கள் வந்து நீங்கள் வந்து மேன்மேலும் நிறைய பண்ணணும். உங்கள் ஃபேஸில் வந்து ஒரு ஒரு சின்ன குறும்பு தெரியுது, அது கொஞ்சம் புதுசாக இருக்குது. த்ரூ அவுட் the movie நான் அந்த இதுலலாம் பார்க்கும்போது அந்த குறும்பு கொப்பளிக்கிற ஒரு முகம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு முகம் இருக்குது. உங்களால் ஒரு நெக்ஸ்ட் டோர் பாய் அப்படிங்கிற அந்த அந்த இது வந்து திறம்பட செய்ய முடியும். ஸோ இந்த மாதிரி நிறைய படங்கள் நீங்கள் பண்ணணும். இந்த தயாரிப்பாளர்கள் வந்து மேன்மேலும் நிறைய படங்கள் பண்ணணும்னு வாழ்த்துறேன். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.
Thank you sir, thank you. அடுத்தபடியாக.
ஃபங்க்ஷன் வந்து என்னோட குடும்ப நண்பர், எனக்கு நெருங்கிய நெருங்கிய நண்பர் பாலகோபியோட மகனோட அறிமுக விழால கலந்துகிட்டது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்கு, சந்தோஷமாகவும் இருக்கு. ஏன்னா பல தயாரிப்பாளர்களுக்கு பக்கபலமா இருந்து பல படங்களோட வெற்றிகளுக்கு உழைத்தவர். அந்த வெற்றியில நம்மளும் ஒரு பங்களித்து அவரோட மகனுக்கு வாழ்த்தணுங்கிறதுக்காக தான் நான் அந்த விழாவுக்கு வந்திருக்கிறேன், ஆதவ கிருஷ்ணா அவர்களுக்கு. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா அந்த படத்தை தயாரித்த தயாரிப்பாளர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ அந்த சாங் பார்த்தோம், அந்த மலை அடிக்குது ஒரு நொடி, அது ஒரு லிரிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பாக்ட் ஆச்சு. ஏன்னா நான் ஏன் சொல்றேன்னா, நாங்களாம் சரண் சார் கிட்ட ஆடியோ ரைட்ஸ் வாங்கின பார்த்தேன் நெக்ஸ்ட் ஜெமினி அவருக்கெல்லாம் பண்ணும்போது சரண் சார் வந்து ஆடியோல வந்து அப்படி ஒரு டேஸ்ட் ஆனவர் உங்களுக்கு. அந்த அஜித் சார் படம் அமர்க்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சத்தம் இல்லாத ரத்தம் கிடையாது பார்த்தீங்கன்னா நான் ஸ்டாப்பா ஒரு எஸ்பி சார் பாடியிருப்பார். அந்த கான்செப்ட்லாம் யாருமே இது வரைக்கும் அந்த கான்செப்ட்ல அந்த சாங் வந்ததே கிடையாது. அதேமாதிரி பார்த்தேன் நெக்ஸ்ட்ல பார்த்தீங்கன்னாலும் அதே ஒரு இம்பாக்ட் இருக்கும் உங்களுக்கு. அதே ஜெமினி பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டியெல்லாம் பேசப்பட்ட பாட்டு ஜெமினி விசில் அடித்தது பார்த்து. அப்படிலாம் அவரோட ரசிகராக இருந்து நான் திரையுலகத்தில் வந்து தான் நீ தயாரிப்பாளர் ஆகி நீ தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கிறேன் அப்படின்னா அது அவங்களோட ரசிகர்கள் தான் காரணம் உங்களுக்கு. அப்படிப்பட்ட சரண் சார் வந்து இந்த படத்துக்கு அவ்வளவு பெரிய ஒரு இயக்குனர் இருந்து இந்த படத்துக்கு ஒரு பாட்டு எழுதியிருக்காருங்கிறது உண்மையிலேயே ரொம்ப பெருமையாகவும் இருக்கு, சந்தோஷமாகவும் இருக்கு. ஏன்னா அவரோட பங்களிப்புங்கிறது ஒரு இந்த இதுல வந்து சின்ன ஒரு ஒரு அணில் மாதிரி இருக்குங்கிறது ரொம்ப பெருமையா இருக்குங்கிறது இந்த நேரத்தில் அவருக்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா திரையுலகத்துல வந்து ஒருத்தர் வளர்ந்து வரும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு சின்ன உதவிகள் பண்ணாங்கன்னா அது அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். வளர்ந்ததுக்கு அப்புறம் பண்றது வந்து உதவி கிடையாது. ஸோ வளர்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன உதவி பண்றோமோ அதான் அதோட உதவி நான் சொல்லுவேன். ஸோ கதாநாயகன் ஆதவ கிருஷ்ணா அவர்களுக்கும் மற்ற கதாநாயகி அவர்களுக்கும், மியூசிக் டைரக்டர் என்ற இசைநாயகன் மியூசிக் டைரக்டர் அவர்களுக்கு, டைரக்டர் மகாலட்சுமி முருகன் அவர்களுக்கும், மற்றும் இந்த படத்தை தயாரிப்பாளர்களுக்கும் இன்னைக்கு வந்து நிறைய பேர் இங்க வந்திருக்கிறீங்க. ஸோ பாலகோபியோட ஃப்ரெண்டு நண்பர்கள் எல்லாருமே, ஸோ அவங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். இன்னைக்கு இந்த திரையுலகத்தை காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சமீப காலமா ஒன்றரை வருஷ காலமா சின்ன படங்கள் தான் வந்து காப்பாற்றிக்கிட்டு இருக்குது. ஏன்னா பெரிய படங்கள் வந்து நீங்க சர்வேல பார்த்தீங்கன்னா பெரிய வெற்றிகள் கொடுக்கறது இல்லை. நீங்க டூரிஸ்ட் ஃபேமிலியிருந்து ஆரம்பிச்சு இப்போ லாஸ்டா வந்து நிறைய படங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து வித்தலவா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி வந்த படங்களா இருக்கட்டும், எல்லாமே என்னன்னா ஒரு கதையும் கண்டென்ட்டுக்குள்ளே இருக்கு. ஒரு சிறையா இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்ப அந்த கதைக்கான படங்கள் எடுக்கும்போது கண்டிப்பா வந்து அந்த படம் வெற்றி அடையுது. அந்த கதையை விட்டுட்டு ஹீரோவுக்கா படம் எடுக்கும்போது படம் சரியா போக மாட்டேங்குது. அப்ப கதைக்கான படங்களை பட்ஜெட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா அந்த படம் வந்து வெற்றி அடையும். ஏன்னா நீங்க தேட்டரை ஃபுல்ஃபில் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு தேட்டர் ஓனர்ஸ் எல்லாருமே சொல்றாங்க, சார் நீங்க சின்ன படங்கள் தான் சார் வந்து எங்க திரையுலகத்தை வந்து ஃபீட் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தா பெப்சின்னு ஏதாவது சொல்றாங்க, சின்ன படம் தான் சார் ஃபீட் பண்றாங்கிறாங்க. ஆனா அந்த சின்ன படத்துக்கான ஒத்துழைப்புகள் நீங்க எல்லாரும் ரொம்ப நல்லா பண்ணி ஸோ இன்னும் திரையுலக வளர்ச்சிக்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆதவ கிருஷ்ணா பார்க்கும்போது என்னன்னா ஒரு புது படம் மாதிரியே தெரியல அவர்கிட்ட. அவர் ஏதோ ஒரு பத்து படம் பண்ண மாதிரி இருக்குது. ரியாக்ஷன் ஆகட்டும், சாங்கில் டூயட் சாங் ஆகட்டும், ஃபைட் எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு ஸ்பெஷல் என்னென்னா கரெக்டாக லவ்வர்ஸ் டே அன்னைக்கு கரெக்டாக ஒரு லவ் பாட்டு பார்த்துருக்கோம், ஒரு டீசர் பார்த்துருக்கோம். உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்கு. உண்மையிலேயே அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இதெல்லாம் எங்கள் குடும்ப ஃபங்க்ஷன். ஆக்சுவலாக பாலகோபி சார் வந்து எங்களுக்கு குரு மாதிரி உண்மையிலேயே அவருடைய பையன் போது அது எங்கள் குடும்ப விழாவாக தான் இருக்குது. கண்டிப்பாக அந்த படத்தை எல்லாருமே பாருங்கள், தேட்டரில் போய் பாருங்கள், சந்தோஷமாக கொண்டாடுங்க, லவ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ நன்றி, thank you.
ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த விழாவில் வந்து கலந்துக்கிட்டு நட்புக்காக சிறப்பு செய்கின்ற மரியாதைக்குரிய நட்புக்கு எப்பொழுதும் மரியாதை கொடுக்கின்ற அன்புக்குரிய திரு கதிரேசன் சார் அவர்களே, சரண் சார், படத்தோட டைரக்டர் முருகன் மகாலட்சுமி, ரொம்ப வித்தியாசமாக இருக்குங்க. இதான் பெண், நான் பெண் பெண் இயக்குனர் நினைச்சேன், முருகன் மகாலட்சுமின்னு. மகாலட்சுமி
மகாலட்சுமி எனது மனைவியோட பேர். அவங்க அங்கே தான் இருக்காங்க. அவங்களுக்கு பெருமைப்படுத்தணும் இந்த படம்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இந்த இந்த எண்ணம் ஒன்று போதும் உங்களை உங்களை வாழ வச்சிடும். நன்றி. படத்தோட இயக்குனர் கேமராமேன் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு, எல்லா போர்ஷனும் நல்லா இருக்கு. படத்தோட எடிட்டர், மியூசிக் டைரக்டர் சார், அதில் அந்த எங்கடா இருக்கமோ அந்த பாட்டு ரொம்ப பெரிய ஹிட் ஆகும்னு நினைக்கிறேன். அதில் ஏதோ கொஞ்சம் அந்த புள்ளி புள்ளி மாதிரி வச்சு நல்லா இருக்குது. அந்த டியூன் ரொம்ப கேட்சிங்காக மைண்டில் இருக்குது. வாழ்த்துக்கள். தயாரிப்பாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த நேரத்தில் இந்த மாதிரி சினிமா வந்து ரொம்ப கதிரேசன் சார் சொன்ன மாதிரி ரொம்ப பெரிய படங்கள்லாம் பரட்டி அடிச்சுட்டு இருக்க நேரத்தில் சின்ன படங்கள் தான் எல்லாத்துக்கும் வேலைவாய்ப்பு கொடுக்குது. அது மாதிரி ஒரு சின்ன படம் வந்து ஒரு பெரிய வெற்றியை கொடுக்குன்ற நம்பிக்கையில் திரைப்படத்துறை துறைக்கு வந்திருக்கிறவங்களை வாழ்த்துவது எங்களுடைய அடிப்படை கடமை. படத்தோட படம் முன்னாடி வேற உட்காந்து பார்த்தா பூரா குண்டாவே திரியிறாங்க. என்னடா ஐம்பது பேரும் இப்போ ரொம்ப முன்னாடி வந்து உட்காந்து பார்த்தோன்னா எல்லா பேரும் குண்டா திரியிறாங்க. நேராக பார்த்தா பூரா பேரும் ஒல்லியா இருக்காங்க. பிரச்சனை என் கண்ணில் தான், அவங்ககிட்ட இல்லைன்றதை நேராக பார்த்தோன்னு புரிஞ்சுக்கிட்டேன். ஹீரோயின் வந்து Simran Advani, all the very பெஸ்ட்மா, all the very best. ஏற்கனவே சிம்ரன் வந்தாங்க, பத்வானி கூட வந்திருக்காங்க, ஆல் the very best.
கதாநாயகனுடைய அப்பா அவர் ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக்கு பாலகோபி. நான் வந்து பாரதி ராஜா சார்கிட்ட எனக்கு என்ன வேலைன்னே தெரியாமல் அசிஸ்டன்ட் கேமராமேனுங்கிற பேரில் ப்ரொடக்ஷன் மேனேஜரோட பார்ப்பேன். ப்ரொடக்ஷன் மேனேஜரோட பார்க்குறேன்னா ராஜேந்திர சார் கார்டு கேட்டுறாங்க. அப்போ என்கிட்ட இல்லை, அதை நான் சொன்னது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. ராமவாசன் இருக்கிற ஃபைனான்சியர் இருந்த ராமவாஸ் அவர்கள், பாலகோபி, பாலகோபியோட மூணு பேரும் அப்பப்போ எல்லா வேலையும் ஒன்றா சேர்ந்து செஞ்சுக்கிட்டு ஒரு இருபத்தஞ்சு இருபத்தி நாலு வயசுல வந்து சென்னையில் வந்து எதிர்காலம் என்னன்னு தெரியாது, ஆனால் வேலை பயங்கரமாக இருக்கும். அந்தந்த ஆஃபீஸ் வேலையை ஒவ்வொருத்தரும் ஷேர் பண்ணிக்கிறது. அப்போ வந்து மொபைல் ஃபோன்லாம் கிடையாது. ஒரு ப்ரோக்ராம் சொல்லி ஒரு இடத்துக்கு போகணுன்னா அங்கே ஒரு சேஞ்ச் நடந்துச்சுன்னா தொலைதூர உணர்வில் இப்படி சொல்லியிருக்காங்க, அதை இப்படி நம்ம புரிஞ்சுக்க செய்யலாம்னு சொல்லி எங்கேயாவது போய் ஒரு ஐம்பது பைசா காயின் போன் போட்டு கேட்டு வேலை செய்கிற காலங்களில் பஞ்சு சார் ஆஃபீஸில் வந்து பிஏ ஆர்ட்ஸ் பஞ்சு அருணாச்சலம் அப்படிங்கிற ஒரு நபரை பற்றி அவர் சுயசரிதை எழுதுறதை எழுதி கொஞ்ச நாள்லயே ஆனந்த விகடனில் வரும்போது அவர் இறந்துட்டாங்க. தமிழ் சினிமாவில் இப்போ இப்படி கதிரேசன் சார் வந்து ஏதாவது பிரச்சனைன்னு போனீங்கன்னா அந்த பிரச்சனையை முடியாதுன்னு சொல்லாமல் அதை கையாளுவார். எந்த பிரச்சனையா இருந்தாலும் போய் கையாளுவாங்க. பல படங்கள் அது எனக்கு நேரடியாக தெரியும். பஞ்சு அருணாச்சலம் சார் வந்து டிரைவிங் உட்லண்ட்ஸ்ல ஒரு அவருக்கு டிரைவிங் உட்லண்ட்ஸ் நியூ உட்லண்ட்ஸ்ல பெர்மனண்டா கிருஷ்ணா கட்டேஷன் ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவோட டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், தியேட்டர்காரங்க, ப்ரொடியூசர்ஸ், ஃபைனான்சியர்ஸ் அங்கதான் மீட்டிங்கே நடக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்பர் முப்பத்தி ரெண்டு பாகிரதி மால் ஸ்ட்ரீட் நினைக்கிறேன், காமராஜர் இல்லத்துக்கு பக்கத்துல ஒரு பஞ்சு சார்கிட்ட ஒரு நாலு கம்பெனி இருக்கும். அவங்க தம்பி லட்சுமணன் சுப்புன்னு சொல்லி ஒரு போனு ஒரு ஓரமா போன உடனே கார் பார்க்கு திரும்பினா ஒரு சேர் டேபிள் போட்டு ஒரு பையன் சிரிச்ச பையன் ஒருத்தர் உட்காந்துட்டே இருப்பாரு. வர்றவங்க பூரா வேலை சொல்லுவாங்க கோபிக்கு. பஞ்சனை பார்க்க வர்றவங்க வேலை சொல்லுவாங்க, பஞ்சு சார் வேலை இருக்கும், அண்ணன் வேலை, தம்பி வேலைன்னு எல்லா வேலையும் முகம் சுளிக்காம என்ன பண்ணிடுறேன் பண்ணிடுறேன் பண்ணிடுறேன். இன்னைக்கு வரைக்கும் தன்னோட அந்த உழைப்புனால மாத்திரமே சினிமாவில் தாக்கு பிடிச்சிட்டு இருக்கிற ஒரு யாருன்னா பாலகோபி தான். மற்ற நடிகர்கள்லாம் மார்க்கெட் இருக்கும், டைரக்டர்களுக்கு மார்க்கெட் இருக்கும். மேனேஜர் வேலைன்றது அவ்வளவு சாதாரணமான வேலை இல்லை. ஒட்டு மொத்தமா ஒட்டுமொத்த பொறுப்பும் ஒரு படத்துல வந்து பணம் இருக்கோ இல்லையோ ஒரு வேலையை ஒழுங்கா திறம்பட செய்யறதுக்கு ஒரு தயாரிப்பினர் இல்லைன்னா வேலைக்காகாது. அவ்வளவு பேரும் ஒரு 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 பெரிய வந்து தன்முனைப்போட ரொம்ப பாசிட்டிவா வேலை செய்யக்கூடிய ஒரு நண்பன் தான் பாலகோபி. அதுக்கப்புறம் ஒரு சத்தியவாக்குன்னு ஒரு படம் எடுத்தார் ராமவாசன் அவனு சேர்ந்து, சரியா வரல, இம்மிடியட்டா சேஞ்ச் பண்ணிக்கிட்டு அவருடைய வாழ்க்கை பாதையை நடத்தினாரு. ஸோ எப்பவுமே வந்து ஒரு பாசிட்டிவா இருக்கக்கூடிய ஒரு ராதாகிருஷ்ணா. என்ன கல்யாணத்துக்கு காதல் பாட்டு பாடும்போது ரொம்ப வெக்கப்படுற, காதல் பாட்டு பாடும்போது வெக்கப்படக்கூடாது. நீ நல்ல பையன் தான், நல்லா வளர்த்துருக்காரு, அதுக்காக டூயட் பாடும்போது ரொம்ப யோசிக்கிற. ஆஹா, அதெல்லாம் வாய்ப்பு நிறைய பேர் கிடைக்காதுப்பா, அவன் அலைஞ்சிட்டு திரிறான், நீ இப்படி இருக்க. என்ன உங்க அப்பா பத்தி உனக்கு வந்து அப்பாவா தெரியும். ஒரு சின்ன கேரக்டர் உதாரணம், சூப்பர் ஹிட் ராஜேந்திரன் குருங்கிறாரு. எலெக்ஷன்ல ரெண்டு பேரும் எதிர்த்து எதிர்த்து நிக்கிறாங்க, ஒருத்தர் வைக்கிறாரு, ஒரு தோக்குறாரு. ஒட்டு மொத்தமா நீங்க வந்து நிக்கிறாருன்னா உங்க அப்பாவோட கேரக்டர் என்னன்னு நீ சிம்பிளா புரிஞ்சுக்க. உங்க அப்பா உனக்கு அப்பா, ஆனா என்ன பாலகோபிங்கிறவன் யாருங்கிறத நீ புரிஞ்சுக்கிறணும். நல்ல பாசிட்டிவா இருக்க, ரொம்ப இயல்பா இருக்க. உனக்கு உங்க அப்பாவுடைய வியர்வை துளிகள் உனக்கு வெகுமதியாக இந்த திரைப்படம் வள கொடுக்க வேண்டும் என்று மனமாற வாழ்த்துகிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேடையில் இருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எனக்கும் இந்த படத்துக்கும் பாலகோபி சார் மூலியமாக தான் தொடர்பு. தம்பி ஆதவ் கிருஷ்ணா வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த படம் அதுக்கான உழைப்பை நாடி இருக்கு. அதுக்கான உழைப்பை அவங்க கொடுத்துருக்காங்க. அது நல்லபடியாக ஒரு வெற்றி அடையட்டும். இதில் ஒர்க் பண்ணியிருக்க எல்லா டெக்னீஷியன்ஸும், டைரக்டர், ஆர்டிஸ்ட் எல்லாருக்கும், ஹீரோயின் அவங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இயற்கை இந்த படத்தை வெற்றியடைய செய்யட்டும். நன்றி, வணக்கம்.
இந்த விழா இசை வெளியீட்டு விழா வந்து முக்கிய ஹீரோன்னு சொல்ல போனால் இசையமைப்பாளர், லிரிக் ரைட்டர்ஸ், அதை வந்து அதில் வந்து நடித்த கதாநாயகன், கதாநாயகி, அதை இயக்கிய இயக்குனர், அதை நடனம் அமைத்த நடன இயக்குனர், ஒளிப்பதிவு செய்த ஒளிப்பதிவாளர், இவங்க எல்லாருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இசையின் வந்து முக்கியமான இந்த இசை வெளியீட்டு விழாவை வந்து வெளியில் கொண்டு போயிட்டு வெற்றியடை செய்யக்கூடிய மீடியாக்களுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் பாலகோபி சார் வந்து தலைவர் பாலகோபி தான் அவர் கூப்பிடுவோம். ஏன்னா எப்பவுமே ஒரு தலைவர் தான். அதனால் அவருடைய விழா நம்ம நாயகனோட அந்த சாங்கு சீன்ஸ் எல்லாம் பார்த்தேன். பாலகோபி சார் நான் அழைக்கும் போது தம்பி ரொம்ப ஸ்கை டைப்பு, அதனால் கூச்சப்படுவார், நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கன்னாரு. அவர் நடிக்கும்போது அதெல்லாம் இல்லவே இல்லை. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காதல் சீனாக இருக்கட்டும், நடனமாக இருக்கட்டும், அந்த ஃபைட் சீனாக இருக்கட்டும், ஒரு முதல் படம் மாதிரியே தெரியல. பட் என்னன்னா நம்ம எதிர்கால சினிமாவை நம்ம நேசிக்கிறதுனால அந்த சினிமாவுக்கு ஒரு நல்ல நாயகன் கிடைச்சிருக்காருன்னு மட்டும் தெரியுது. ஏன்னா நீண்ட பயணம் இருக்கு அவருக்கு. அதனால இது முதல் படம். இதுலேருந்து நிறைய வெற்றிகளை அடையணும் அவர். அதற்கு மீடியா நல்லா சப்போர்ட் பண்ணணும். எல்லாரும் தேட்டரில் படம் பாருங்க. நன்றி, வணக்கம்.
All press and media for coming here. Thank you so much. And next, my producer Balagopi sir and Raghu sir and uh, my director Murugesan sir and my co-artist, technicians எல்லாருக்குமே thank you so much. And வந்திருக்கவங்க லெஜண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப thanks. Movie நல்லா வந்திருக்க சொல்றாங்க. எனக்கு என்ன சொல்றது தெரியல, ரொம்ப எக்ஸைட்டா இருக்கு. ப்ளீஸ் எல்லாருமே தியேட்டர்ல பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much.
அதாவது.
வருகை தந்திருக்கும் producers, managers, friends and family, press and media எல்லாருக்கும் என் மாலை வணக்கம். ஃபர்ஸ்ட் இந்த LSS படத்துக்கு என்னை வந்து காஸ்ட் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம் நம்ம ஜோன் சாரும் நம்ம ரகு சாரும் தான். முதல்ல அவங்க வந்துட்டு டிசைட் பண்ணலன்னா எனக்கு இந்த மாதிரிலாம் கிடச்சிருக்கு, இந்த மேடையே கிடச்சிருக்காது. ஸோ என்னோட ஃபர்ஸ்ட் thanks அவங்களுக்கு தான். ஏன்னா என் மேலே நம்பிக்கை வச்சு இந்த இவனை இங்கே போடலாம், இவனுக்குள்ளே ஏதோ இருக்குது அந்த மாதிரி அவங்க யோசிச்சு என்னை காஸ்ட் பண்ணதுனால என்னால் இங்கே நிற்க முடிஞ்சது. ஸோ என்னோட ஃபர்ஸ்ட் thanks அவங்களுக்கு தான். நெக்ஸ்ட் என்னோட டைரக்டர் சார் முருகன் சார். அவர் வந்துட்டு சிம்பிளாக சொல்லணும்னா வெரி ஹார்ட் ஒர்க்கர். ரொம்பவே இப்போ வந்துட்டு நானும் அவரும் வந்துட்டு ஸ்டோரி டிஸ்கஷனாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு நம்ம மியூசிக் டைரக்டர் கூட மணிக்கணக்காக உட்காந்துட்டு டிஸ்கஸ் சாங்ஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதா இருக்கட்டும், டைம் போகிறதே தெரியாது. அப்படியே ரெண்டு மணி மூணு மணிக்கெலாம் கூட பேசியிருக்கோம். ஸோ அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி மெயினாக எனக்கு வந்து ரொம்ப கைடன்ஸ் கொடுத்தாரு சார். ஒரு எனக்கே சில நேரத்தில் ஒரு டவுட் வரும், ஓகே நம்ம கரெக்டாக பண்ணுறோமா இல்லை வேறு ஏதாவது பண்ணலாமா அந்த மாதிரிலாம் இருக்கும்போது சார் இல்லை நீ பண்ணுறது இது இல்லை இப்படி பண்ணலாம் அந்த மாதிரி வந்துட்டு எனக்கு நல்ல கைடன்ஸ் கொடுத்தாரு sir. So thank you sir. Next வந்துட்டு நம்ம சினிமாட்டோகிராஃபர் சார், அவர் வந்துட்டு சதீஷ், அவர் வரல இன்னைக்கு, பட் அவர் எனக்கு ரொம்ப க்ளோஸ். இந்த படத்துக்கு முன்னாடியே எனக்கு அவரை தெரியும். ஸோ அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் ஒரு அவுட்டோர் ஷூட்டில் இருந்ததுனால இன்னைக்கு அவரால் வர முடியல. ஸோ அவர் சொல்ல சொல்லியிருந்தார், வாழ்த்துக்கள் அண்ட் ப்ரெசன்ட் மீடியாவுக்கு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அவரோட ஒர்க் பார்த்தீங்கன்னா அவங்களோட க்ரூ நீங்கள் படத்தோட சில காட்சிகள் வச்சே பார்க்கலாம். ஒவ்வொரு ஒவ்வொரு இது ஷார்ட் ஒவ்வொரு சீனுக்குமே எல்லாமே வந்துட்டு ஒரு ஹாலிவுட் ரேஞ்சுக்கு லைட்டிங்கும் எல்லாமே ஃப்ரேமிங் எல்லாமே பக்காவாக பண்ணுவார். ஸோ சும்மா ஒரு மேடைக்கு சொல்லணும்னு இல்லை, உண்மையிலேயே அந்த அளவுக்கு பண்ணுவார் அவர். ஸோ நானே வந்துட்டு ஓகே இது நானா நான் தானா இவ்வளோ நல்லா இருக்கேன் அந்த மாதிரிலாம் எனக்கு டவுட் இருக்கும்போது அவ்வளோ அவர் வைக்கிற ஃப்ரேமிங் ஓகே ஓகே அவர் கொடுக்குற பூஸ்ட் அவர் கொடுக்குற அவர் காட்டுற ஃப்ரேமிங்கில் தான் நான் அப்படி தெரியுறேன். ஸோ மற்றபடி ஒன்றும் இல்லை. ஸோ அவருக்கு ஒரு பெரிய thanks. Next நம்ம படத்தோட இன்னைக்கு நம்மளோட கதாநாயகன் பார்த்தா நம்ம அஸ்வமித்ரா சார் தான். ஸோ அவர் கொடுத்த சாங்ஸ் எல்லாம் சான்ஸே இல்லை. எனக்கு வந்துட்டு ஒரு ஃபர்ஸ்ட் ஃபிலிம் பண்றவங்களுக்கு இவ்வளோ நல்ல சாங்ஸ்லாம் கிடைக்குமானா எனக்கு தெரியல. அது ஒரு அது ஒரு வரம் தான் நான் சொல்லணும். ஸோ அவர் கொடுக்குற ஒவ்வொரு சாங்ஸ் நீங்கள் பார்த்தும் போதே தெரியும். இன்னும் ரெண்டு மூணு சாங்ஸ் இருக்கு, அது வரும் கூடிய சீக்கிரம், அது படத்தில் பார்க்க போறீங்க. ரொம்ப நல்லா கொடுத்துருக்காரு. அண்ட் அவர் கூடலாம் நான் சொன்ன மாதிரி உட்காந்துட்டு நாங்கள் உட்காந்து பேசுவோம், சார் இது எனக்கு என்னமோ மாதிரி இடிக்குதுன்னா அவர் ஓகே சார் நோ ப்ராப்ளம்னு சொல்லிட்டு ஒரு மூணு நாலு வேரியேஷன் அப்படியே போடுவார். ஸோ இது மாதிரியே பல பல நாட்கள் போயிருக்கு. அவரை ரொம்ப நாங்கள் ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டோம், சார் இப்படி போனுங்க அப்படி போனுங்க, அவர் சார் சார்னு. ஸோ ரொம்ப thanks sir, இவ்வளோ நல்ல சாங்ஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. So next வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது டான்ஸ் மாஸ்டர். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா நான் எனக்கு இப்படி நான் ஓரளவுக்கு ஆடுவேன், நான் பெரிய டான்ஸர்லாம் கிடையாது, ஓரளவுக்கு ஆடுவேன். ஸோ எனக்கு வந்துட்டு ஓகே ஃபர்ஸ்ட் டேவே பார்த்தீங்கன்னா எனக்கு டான்ஸ் ஷூட் தான். ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் டேவே டான்ஸ் ஷூட் தான். ஓகே நம்ம ஆக்டிங்னா கூட ஓகே ஓரளவுக்கு நான் கான்ஃபிடென்ட்டாக பண்ணிடுவேன், நான் டான்ஸ் ஆடிடுவேன். பட் ஒரு செகண்ட் வந்து ஆஹா ஒரு டக்குன்னு பார்த்தா ஒரு நூறு பேர் நிற்கிறாங்க. ஐயோ என்னடா இவங்க இவ்வளோ பேர் இருக்காங்க எப்படி ஆடுறதுன்னு ஒரு ரொம்ப கான்சியஸ் ஆயிடுச்சு எனக்கு. ஆஹா எப்படி ஆட போகிறோம், என்னடா பண்ண போகிறோம். அப்புறம் எப்படியோ ஃபர்ஸ்ட் டே எனக்கு அப்படி இருந்துச்சு. அப்புறம் அங்கே இருக்கிற டான்சர்ஸ் எல்லாம் குழு அப்படியே ஜாலியாக விளாண்ட் டான்ஸ் ஆடி எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுள் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் சாங்கே கொம்பு வாழு, ஆக்சுவலாக அது நீங்கள் ட்ரெய்லர் ட்ரெய்லரில் பார்த்துருக்கலாம், ரொம்ப அருமையான சாங். ஸோ அந்த மாதிரி song dance dancers dance master எனக்கு நல்லா ரொம்ப அழகான சாங்ஸ் கொடுத்துருக்காரு. ஸோ டான்ஸ் மாஸ்டர்ஸ்க்கு thanks. And stunt master அவரும் இன்னைக்கு வரல, அது தளபதி தினேஷ் மாஸ்டர் தான் நம்ம இந்த படத்துக்கு ஸ்டண்ட் பண்ணியிருக்காரு. அது இங்க ட்ரெய்லர்ல கொஞ்சம் பார்த்துருக்கலாம், ஆனா அவரோட ஷார்ப் மைண்ட் வந்துட்டு நீங்க படம் பார்த்தா தான் தெரியும் என்னன்னா ஷார்ட்ஸ் என்ன. ஃபர்ஸ்ட் நாளே தூக்கிட்டாரு, ரோப் போட்டு தூக்கிட்டாரு மேல. நானும் எதிர்பார்க்கல, ஓகே சும்மா ஃபர்ஸ்ட் தான் வரான், இவனுக்கு அவ்வளவு பெருசா தெரியாது, சும்மா பஞ்சு கிக்கு மாதிரி தான் கொடுப்பாருன்னு பார்த்தா ரோப் போட்டு தூக்கியிருந்தா இப்படி பெல்ட் அடி அப்படியே பெல்ட் அடின்னு சொல்லிட்டாரு. அண்ட் அவரோட மெயினான இது வந்துட்டு ஒர்க் வந்துட்டு எடிட்டிங் எடிட்டிங்ல தான் பார்த்தேன். எடிட்டிங்ல பாத்தீங்கன்னா அவரு அங்க ஷூட்டிங்ல என்ன பண்றாங்களோ அதை அப்படியே மைண்ட்லேயே அவர் எடிட் பண்ணி வச்சிருக்காரு. அங்க போட்டு சார் அந்த அந்த சீனை வந்து இப்படி போடுங்க, இது வருங்க, அப்படியே கரெக்டா ஷூட் பண்ணது ஷூட் பண்ணிட்டு உங்களுக்கே தெரியும் போஸ்ட் ப்ரொடக்ஷன் எவ்வளவு நாள் எவ்வளவு மாசம் கழிச்சு இருக்கும். அது இன்னும் ஞாபகம் வச்சுட்டு அதுக்கு முன்னாடி நடுவில் அவர் அவ்வளோ அவ்வளோ படம் பண்ணியிருக்காரு, நிறைய படம் பண்ணிட்டு தான் இருக்காரு. இன்னும் கரெக்டா மைண்ட்ல வச்சுட்டு அவர் சொல்றாரு அங்க எவ்வளவு மாசம் இருக்கு, அவருக்கு என்ன மெமரி பாருங்க, எவ்வளவு ஷார்ப்பான ஆளுங்க பாருங்க, செம ஹார்ட் ஒர்க்கர் அவரும். ஸோ அண்ட் நம்ம எடிட்டர் சார் அவர் அவர் என்ன அவரோட ஷார்ட்டும் வந்துட்டு அவரோட ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையா இருந்துச்சு. நாங்கள் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எங்களோட படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்துட்டு ஒரு த்ரீ ஹவர்ஸ் கிட்ட இருக்கும் ஃபுட்டேஜ். ஏன்னா காலேஜ்லேயே அவ்வளோ பண்ணியிருக்கோம், அவ்வளோ இருந்துச்சு. டேரக்டர் சாருக்கும் ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சு. ஸோ அவரும் அவரும் சேர்ந்து எப்படி உட்காந்து அந்த one hour one one half hours எப்படி அதை சுருக்குனாங்க இன்ன வரைக்கும் தெரிய மாட்டேங்குது. அதெல்லாம் அவங்க கிட்ட இருந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கணும், எப்படி சார் எப்படி சுருக்குனீங்க சார், எப்படி பண்ணீங்க. ஆனால் அவ்வளோ நல்லா அவுட்புட் இருந்துச்சு. ஏன்னா நான் ஓகே சில விஷயம்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு, அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டோமே மாதிரி இருந்துச்சு. பட் அவங்க அவரோட ஃபர்ஸ்ட் ஆஃப் அவுட்புட் காமிச்சிட்டோன்னே ஓகே இது சூப்பராக இருக்கு, இதுவே போதும், இதெல்லாம் அதான் இதெல்லாம் டேலண்ட் தான் அவங்களுக்கு, இதெல்லாம் இல்லாமல் அதெல்லாம் பண்ண முடியாது. ஸோ எனக்கு அந்த மாதிரி கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம லிரிக்ஸிஸ்ட் அவங்கெல்லாம் வந்துட்டு பாட்டு பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க. இன்னும் கொஞ்சம் கவனிச்சிருந்தீங்கன்னா லிரிக்ஸ்லாம் அவ்வளோ அருமையாக இப்போ நார்மலாக இப்போ வர சாங்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஏதோ வரும், ஒன்றுமே புரியாது ஆக்சுவலாக. அதுதான் இப்போ ஹிட் ஆகுது. பட் ரொம்ப நல்ல லிரிக்ஸ்லாம் கொடுத்து எனக்கு ரொம்ப நல்ல சாங்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இன்னும் நிறைய பேர் நான் thank பண்ணோம். எனக்கு இப்போ டைம் இல்லையா என்னன்னு தெரியல, இருக்கா? ஆ ஓகே. நம்ம மேக்கப் மேனாக இருக்கட்டும், ஆர்கேவாக இருக்கட்டும், இல்லை ப்ரொடக்ஷன் சிவானனா இருக்கட்டும், எல்லாருமே நான் எனக்கு thank பண்ணுற பெரிய லிஸ்ட் இருக்குது. சாரி நான் சில பேர் மறந்துருக்கலாம், ஸோ தப்பாக எடுத்துக்கேன்னா. ஸோ இந்த படத்துக்கு இன்னும் நல்லா மேலும் மேலும் நல்லா ரெக்கக்னைஸ் பண்ணுறதுக்கு ப்ரெஸ் அண்ட் மீடியா உங்களால் தான் முடியும். ஸோ ப்ளீஸ் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ இதுக்கு மேலே எனக்கு இப்போ என்ன சொல்கிறது தெரில. I am out of words. So thank you so much.
Thank you Aadhav, thank you so much. அடுத்தபடியாக.